பிடிச்ச மாதிரியான இந்த அப்பாச்சி தான் வந்து பார்க்க போறோம். ஸோ அப்பாச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு டிவிஎஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ட்ரெண்டியான வெஹிக்கிள் அண்ட் எக்ஸ்க்ளூசிவான வெஹிக்கிள். இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அழகா வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஸோ அதோட அவுட் பார்க்கும் போதே வந்துட்டு ரொம்ப கிளாஸியான ஒரு ஃபீலாக இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த மானிட்டர், லைட் செட்டிங்ஸ் எல்லாமே ஓவராலாக வந்துட்டு நான் சொல்றதை விட இதுக்கு குறைந்த முன்பணம் எவ்வளோ வந்து கட்டலாம், எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது என்ன ஆஃபர் இருக்கு அண்ட் இந்த வண்டியோட ஸ்பெசிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறது நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம கூட இருக்கக்கூடிய எக்ஸிக்யூட்டிவ் இங்க வந்து இருக்காங்க. வணக்கம், உங்க பேரு?
ஜனார்த்தனன்.
கொஞ்சம் சத்தமா பேசுறீங்க.
ஜனார்த்தனன்.
ஜனார்த்தனன், இங்க நீங்க GT TVSல வந்துட்டு இந்த செக்ஷனுக்கு வந்திருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க.
ஸோ ஓகே, இதை பத்தி சொல்லுங்க. அப்பாச்சில இது நியூ ட்ரெண்ட் மாடல், என்ன பேட்டர்ன், அதே மாதிரி என்ன சிசில இருக்கு, இப்ப நம்ம GT TVSல எக்ஸ்சேஞ்ச் மேலா போட்டிருக்கிறதுனால இதுக்கு என்ன எக்ஸ்சேஞ்ச் இருக்கு, ஆஃபர் இருக்கு எங்க வியூவர்ஸ்க்காக?
ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா 4 வால்வ் இன்ஜின் கொண்ட 160 சிசியில் வர மாடல். இப்போ ஸ்பெஷல் எடிஷனோட டபுள் சேனல் ஏபிஎஸோட கொடுத்துருக்காங்க. முன்ன ஒரு சிங்கிள் சேனல் மட்டும்தான் வந்தது, இப்போ டபுள் சேனல் வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க நியூ லான்ச்டு மாடல். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் மிக குறைந்த முன்பணம் வெறும் 15,000 கட்டினாலே போதும்.
மினிமம் ஒரு 1.5 லட்சத்துக்கு மேலே இருக்க வண்டிக்கு வெறும் 15,000 ரூபா மிக குறைந்த முன்பணத்தில் கொடுக்குறோம். மிக குறைந்த வட்டியும் கொடுக்குறோம்.
ஓகே ஓகே, ஸோ ஓகே, என்னென்ன மாதிரி டாக்குமெண்ட்ஸ் வந்துட்டு நீங்க கலெக்ட் பண்றீங்க?
அதுக்குண்டான டாக்குமெண்ட்ஸும் கம்மி தான். உங்களோட நார்மலாக Aadhaar card, PAN card, ration card, 5 photo இந்த மாதிரி கொண்டு வந்தீங்களாலே போதும்.
அது மட்டுமே போதும், நம்ம வந்து வண்டி எடுத்துட்டு போகலாம்.
அது மட்டுமே போதும். சொந்த வீடு இருக்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக அட்வான்ஸு, ஆமாம், இன்னும் கொஞ்சம் ஸ்கீம் கொஞ்சம் கம்மியாகவே கட்டலாம் முன்பணம்.
ஸ்பெஷல் வந்து அட்வான்ஸ்டா வந்து ஆஃபர் கொடுக்குறீங்க. ஓகே, இப்போ டபுள் சேனல் அப்படின்னு நீங்க சொன்னீங்கல்ல, அந்த டபுள் சேனல்ல வந்துட்டு என்ன பெர்ஃபார்மன்ஸ் இதுல வந்து டிஃப்ரெண்டா இருக்கும்?
அதாவது நார்மலாக நம்ம பிரேக் பிடிச்சா ஸ்கிட் ஆகிற ப்ராப்ளம் இருந்தனால தான் ஏபிஎஸ் கொடுத்தாங்க.
எஸ்,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பிரேக்குக்கு மட்டும்தான் ஏபிஎஸ் கொடுத்தாங்க.
ஓகே,
இப்போ பேக் பிரேக்குக்கும் நமக்கு கொடுக்குறாங்க. அதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா full and full safety.
Safety பயங்கரமா இருக்கும்.
Safety.
ஸோ இது பெட்ரோல் டேங்கோட கெப்பாசிட்டி 12 லிட்டர்ஸ் வந்து கெப்பாசிட்டியோட வந்து இருக்கக்கூடியது.
இது 12 லிட்டர் பிடிக்கும். 12.
ஸோ மானிட்டரோட டிஸ்பிளே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிஜிட்டலைஸ் வந்து பண்ணியிருக்கிறதுனால ஸோ எந்த இடம் என்ன மாதிரி இருக்கு, இந்த மாதிரி எல்லா ஆப்ஷன்ஸ், எவ்வளோ ஸ்பீட்ஸ்ல நீங்க வந்து போறீங்க அப்படிங்கிறது எல்லாமே நீங்க வந்து மானிட்டர்ல தெரிஞ்சுக்கலாம்.
என்ன கியரில் போறீங்க?
இதை பத்தி சொல்லுங்க.
இதுலேயே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன கியரில் இருக்கும், வண்டி சைட் ஸ்டாண்டில் இருக்குங்களா, ஆவரேஜ் ஸ்பீடு என்ன, டாப் ஸ்பீடு என்ன, டைமு, ட்ரிப்பு, இது எல்லாரோட ஆப்ஷனுமே நமக்கு வந்துருங்க. அதே மாதிரி மோட் ஆப்ஷன் இப்போ எந்த வண்டியிலுமே இருக்காது. ஹர்பன், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட் மோடு, ரெயின் மோடு. இது எதுக்குன்னா நம்மளோட சேஃப்டி பர்பஸ்க்காக. அந்தந்த மோடுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட சென்சார்லாம் ஒர்க் ஆகும். அதனால நம்ம வண்டி ஓட்டுறது டிரைவ் சேஃப்டியாக நம்ம போயிட்டு வரலாம்.
ஓகே, இது வந்து கிக் ஸ்டார்ட் பண்ண முடியுமா இல்ல ஒன்லி செல்ஃப் மட்டுமா?
ஒன்லி செல்ஃப் தான்.
ஒன்லி வந்து செல்ஃப் மட்டும்தான். ஸோ இப்போ இந்த செல்ஃப் அப்படின்னு இருக்கிறதுனால ஏதாவது நடுவுல ப்ராப்ளம் வந்துட்டு வண்டி ஸ்டக் ஆச்சு அப்படின்னா அதுக்கு என்ன சொல்யூஷன் இருக்கு?
அந்த அளவுக்கு ஆகாத அளவுக்கு நம்மளோட தொழில்நுட்பம் கொடுத்துருக்காங்க மேடம்.
Okay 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 okay
அதாவது ஒன் touch நம்ம பண்ணோம்னாலே அந்த இன்ஜின் ஸ்டார்ட் ஆகுற வரைக்கும் அதுவே ஒர்க்கிங் ஆகி நமக்கு ஸ்டார்ட் ஆகும்.
okay, super.
அதனால நம்ம அடிக்கடி
தென் எந்த ஒரு மாடலா இருந்தாலும் சரி, எந்த ஒரு வெஹிக்கிளா இருந்தாலும் சரி, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பழைய வாகனத்தை கொடுத்துட்டு இந்த நியூ ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய அப்பாச் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து நம்மளுடைய GT TVSல இருக்கக்கூடிய சாவடி சந்தைக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய GT TVS ஓட எக்ஸ்சேஞ்ச் மேளா திருவிழாக்கு உங்க எல்லாத்தையுமே வந்து இன்வைட் பண்றேன். எகைன் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் கண்டிப்பா வந்து இன்னைக்கு எல்லாத்துக்குமே ரேஸ் போறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் அந்த மாதிரி ஒரு டைப்ல அந்த மாதிரி ஒரு வெரைட்டில ஒரு வெஹிக்கிள் இருந்தா அது கேர்ள்ஸா இருக்கட்டும் பாய்ஸா இருக்கட்டும் ரெண்டு பேரும் ரன் பண்றதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சூப்பர் வெஹிக்கிள். இதுல மல்டி கலர்ஸஸ் உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்கு. ஸோ இது என்ன வெஹிக்கிள் என்ன அப்படிங்கிறது நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஹாய், உங்க பேரு?
மேடம், என் பேர் பிரபாகரன்.
பிரபாகரன். கொஞ்சம் சத்தமா பேசலாம். சொல்லுங்க பிரபாகர், இப்ப இங்க வந்துட்டு என்ன மாதிரியான பேட்டர்ன் இருக்கு, இத பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
மேடம், இது வந்து பார்த்தீங்கன்னா என்டார்க் மேடம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்டார்க்ல மொத்தம் 4 வேரியன்ட் இருக்குங்க மேடம்.
ஆஹா, okay
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் செக்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கன்சிடர் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் ஓட்டுறதுக்கு இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும்.
okay
அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 வேரியன்ட் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஸ்டார்டிங் வந்து ரேஸ் எடிஷன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்குவாட் எடிஷன் இருக்குது. அதுக்கப்புறம் ரேஸ் XP இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா XP. உங்களுக்கு மொத்தம் 4 வேரியன்ட் இருக்குங்க மேடம் இதில்.
okay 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 okay. So இதுல என்ன மாதிரியான கலர்ஸஸ் வந்து அவைலபிள் இருக்கு?
மேடம், உங்களுக்கு கலர்னு பார்த்தீங்கன்னா பேஸ் வேரியன்ட், ஸ்டார்டிங் வேரியன்ட் உங்களுக்கு 2 கலர் இருக்குங்க மேடம். உங்களுக்கு ஸ்டார்டிங் கலர் ப்ளூ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட்டு, உங்களுக்கு மொத்தம் 2 கலரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்குவாட் எடிஷன்ல 4 கலர் வருது. XPல ஒரு கலர், XTல ஒரு கலர் மேடம்.
Okay okay.
தென் இப்போ எதுக்கு காம்படேட்டிவா இந்த வெஹிக்கிள் வந்து இருக்கு? செகண்ட் திங் வந்துட்டு இதுல வந்து என்ன பெனிஃபிட் வந்து இருக்கு?
மேடம் நீங்கள்
அந்த காம்படேட்டிவ் வெஹிக்கிள்கான பெனிஃபிட்ஸ் இதுல என்ன இருக்கு?
மேடம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு காம்படிட்டிவ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியோன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ஆக்டிவாவில் நீங்கள் டியோ பார்த்துருப்பீங்க, மோஸ்ட்டாக அதை தான் கன்சிடர் பண்ணுவாங்க.
ஆமா ஆமா ஆமா, yes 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 yes.
ஆனால் உங்களுக்கு அதை விட இதில் ஃபியூச்சர் சைஸ் உங்களுக்கு நிறைய அட்வான்டேஜ் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் ஆப்ஷனோட இந்த வேரியன்ட் வருது மேடம்.
Okay okay okay. So அந்த ப்ளூடூத் ஆப்ஷன் என்ன பர்பஸ்க்காக?
மேடம் ப்ளூடூத் ஆப்ஷனில் நம்ம என்னென்ன ஆக்சஸ் பண்ண முடியும்னா, ஸ்டார்டிங் வந்து நம்ம ஒரு தெரியாத இடத்துல இருக்கோம். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூட் மேப் வந்து இப்போ ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு கவர்மெண்ட் சைட்லேருந்து ரூல்ஸ் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ yes yes yes.
அப்படின்ற போது நம்ம இதில் ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிங்கன்னா நம்ம 10x10 navigation நம்ம டிஸ்பிளேயே பார்த்துக்கலாம். okay madam.
Okay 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 okay.
அதே மாதிரி உங்களுக்கு யாராச்சும் கால் பண்ணுறாங்கன்னா எங்களோட பேர், Mobile number display நம்ம பார்த்துக்கலாம்.
எல்லாமே வந்து பாத்துக்கலாம்.
ஆமாம்.
இப்போ ஏதாவது அந்த ஆப்ஷன்ஸ் கனெக்ட் பண்ணி காமிக்க முடியுமா?
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியோட சேஸ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் பண்ணதுக்கப்புறம் இதை ஆக்டிவேட் பண்ணுறோம்.
ஓ ஓகே. ஸோ இது வந்து டிஸ்பிளே எடுத்துட்டீங்கனாலும் டிஜிட்டல் டிஸ்பிளே தான். ஸோ அதனால இது வந்து ஆக்டிவேட் பண்ணதுக்கு அப்புறமா தான் ஃபியூல் எம்டியா இருக்கா அல்லது லைக் எந்த ஸ்பீட்ல நம்ம வந்து போயிட்டு இருக்கோம், லைக் அது மட்டும் இல்லாமல் ப்ளூடூத் ஆப்ஷன் இருக்கிறதுனால அந்த மாதிரி எல்லாமே வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ரொம்பவே நல்லா இருக்கு. அண்ட் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கெத்தா வந்து ஃபீல் பண்ணணும் அப்படி ரேஸ் போறவங்களுக்காகவே வந்து வேணும் அப்படின்னா இந்த வெஹிக்கிள் நீங்கள் வந்து எடுக்கலாம். எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ எவ்வளோ?
மேடம் எக்ஸ்சேஞ்ச் போனஸ் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 5000 வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம் மேடம்.
5000 வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க madam.
Super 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 super.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் கேஷ் ஆஃபரும் இருக்குது. இந்த மேலாவோட ஃபோக்கஸே வந்து பார்த்தீங்கன்னா என்டார்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யங்ஸ்டர்ஸ் மத்தியில் நம்ம கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மேலாவே நம்ம இது பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வேரியன்ட் உங்களுக்கு ஃபாஸ்ட் மூவிங் கரெக்டாக இருக்கும்.
Okay okay, thank you so much. கண்டிப்பா இதுக்குமே எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் உங்களுக்காக வந்து இருக்கு. நியூ ட்ரெண்டியா இருக்கக்கூடிய ஒரு வெஹிக்கிள். ஸோ கேர்ள்ஸ் வந்து நீங்க ரன் பண்றீங்க அப்படின்னா இதுல அந்த ப்ளூடூத் ஆப்ஷன் இருக்கிறது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப சேஃபா இருக்கும். ஸோ இதுல நிறைய கலர்ஸுமே இருக்கு. டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா நீங்க இங்க வந்தீங்க அப்படின்னா இவரை நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணலாம். குரங்குசாவடி சந்தைக்கு ஜஸ்ட் அப்படியே ஆப்போசிட் சைடு தான் வந்து லொகேட் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா எனி டைம் நீங்க வந்து இருக்கிறனால எவ்வளவு நாள் இந்த மேளா வந்து நடக்குது?
மேடம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 months வரைக்கும் போயிட்டு இருக்கு.
ஓகே, ஸோ 2 months வரைக்கும் இந்த மேளா வந்து அவைலபிள் இருக்கிறதுனால நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு அக்ஷய திருதினால கண்டிப்பா ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வாங்கணும். அதனால நீங்க வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச வெஹிக்கிளை நீங்க வந்து புக் பண்ணிட்டு போங்க, விசிட் பண்ணுங்க. வெஹிக்கிள் நம்ம ஊர் வண்டி, ராசியான வண்டி தான் நம்மளுடைய TVS 50 தான். ஸோ அந்த TVS 50 வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி மாடிஃபை பண்ணி இன்னைக்கு 4 ஸ்ட்ரோக்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வெறும் 43,999 ரூபா, 43,999 வந்து இதோட ஸ்டார்டிங். இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வேரியேஷன்ல இருந்தது, செல்ஃப் வந்து இருக்கு அண்ட் மேனுவலா இருக்கக்கூடியதும் இருக்கு. இது ரெண்டுமே பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் உங்களுக்கு 10,000 rupees less பண்ணி உங்களுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க.
இதை பத்தி நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஜெய், இதோடைய ஸ்பெசிஃபிகேஷன் அண்ட் இதோட ப்ரைஸ், இதுக்கு எவ்வளவு முன்பணம் கட்டணும், அதெல்லாமே நீங்க வந்து சொல்லுங்க.
மேடம், உங்களுக்கு நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா மொப்பட் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேரியண்ட்ல இருந்து மட்டும்தான் இருக்குது. டிவிஎஸ்ல மட்டும்தான் மொப்பட் இருக்குது, வேறு எதுலேயுமே மொப்பட் கிடையாது. அதே மாதிரி எல்லாத்துலேயுமே போய் ரீச் ஆகணும் தான் மொப்பட்டோட ப்ரைஸையும் வந்து பார்த்தீங்கன்னா TVS company சைட்லேருந்து கம்மி பண்ணியிருக்காங்க. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா 60 இருந்துச்சு மேடம், சாரி 68 இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 58க்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸை கம்மி பண்ணிட்டாங்க.
அவ்வளவுதான், 10,000 ருபீஸ் வந்து கம்மி.
10,000 ருபீஸ் கம்மி பண்ணிட்டாங்க.
ஓகே, 68ல இருந்து இப்போ 58க்கு தான். ஸோ இது வந்து 4 ஸ்ட்ரோக் வெஹிக்கிளா?
4 ஸ்ட்ரோக் வெஹிக்கிள்
ஓகே, ஸோ 4 ஸ்ட்ரோக்குக்கு 2 ஸ்ட்ரோக்குக்கு என்ன டிஃபரன்ஸ்?
மேடம். உங்களுக்கு அதுக்கு டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக்கப் வந்து பார்த்தீங்கன்னா இதில் அதிகமாக இருக்கும் மேடம்.
ஓகே,
மோஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெஹிக்கிள் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா லோடு கேரி பண்ணுறதுக்காக தான் யூஸ் பண்ணுவாங்க.
எஸ் எஸ் எஸ்,
ஸோ உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு புல்லிங் பவர் இதில் அதிகமாகவே இருக்கும்.
எல்லாமே வந்து இருக்கும். ஸ்பேஸுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ப்ராடான ஸ்பேசஸ். ஈவன் இந்த ஷீட் வேணாம் அப்படின்னா நீங்க இதை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ ரிமூவ் பண்ற அளவுல தான் இருக்கு. இங்கேயும் வந்து ஸ்பேஸ் வந்துடும். ஸோ ஃப்ரண்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா சிலிண்டரே வச்சுட்டு நம்ம ஹோல்டு பண்ணிட்டு போற மாதிரி இருக்கும். பெட்ரோல் டேங்கோடைய கெப்பாசிட்டி என்ன கெப்பாசிட்டி வருது?
4 லிட்டர் உங்களுக்கு டேங்க் கெப்பாசிட்டி வந்துடும் மேடம்.
4 லிட்டர் வந்து கெப்பாசிட்டி இருக்கக்கூடியது. வேற என்ன இதுல வந்து ஸ்பெசிஃபிகேஷன்? இப்ப நம்ம எக்ஸ்சேஞ்ச் மேலால நாங்க பழைய வண்டி கொடுத்தா இதுக்கு என்ன வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷன் இருக்கு?
மேடம் உங்களுக்கு இதுவுமே உங்களுக்கு 5000 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் போனஸ் இருக்குது மேடம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இனிஷியல் அமௌண்ட் வெறும் 1000 கட்டிங்கனாலே இந்த வெஹிக்கிள் நம்ம எடுத்துக்கலாம்
ஓ ஓகே, ஸோ 1000 ரூபாய் 999, 999 ரூபா மட்டும் பே பண்ணீங்கன்னா போதும், இந்த வண்டி இந்த மொப்பட்டை நம்ம வீட்டுக்கு வந்து எடுத்துட்டு போகலாம். ஸோ அந்த அளவுக்கு சூப்பரான ஆப்ஷன்ஸ் வந்திருக்கு. இதுக்கும் என்னென்ன மாதிரி நீங்க ப்ரூஃப் வந்து கேட்பீங்க?
மேடம். இதுக்கு ப்ரூஃப்னு பார்த்தீங்கன்னா Aadhaar card madam, ration card, bank passbook, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா EB bill, PAN card, photo, 5 photo.
5 photo. So இப்போ வந்துட்டு நாங்கள் மந்த்லி இஎம்ஐ பே பண்ணுறோம் அப்படின்னா உங்களுடைய இந்த மேலால வந்து எந்தெந்த மாதிரி கம்பெனிஸ் வந்து இருக்கு?
மேடம் நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி ஃபினான்ஸே நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம் மேடம்.
பேங்க்கு.
TVS credit, அதில் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நம்ம ரொம்ப கம்மியாகவே இருக்குது. நம்ம அதில் கூட பண்ணிக்கலாம்.
ஓ ஓகே, ஸோ கண்டிப்பாக எனக்கு ஒரு வெஹிக்கிள் தேவைப்படுது, உங்கள்கிட்டயே நான் புக் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு மட்டும் கிடையாது, கண்டிப்பாக நீங்கள் ஒரு பிஸ்னஸ் வந்து டெவலப்மெண்ட் பண்ணுறீங்க, அந்த பிஸ்னஸ் பர்பஸ்க்கு வந்து வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வெஹிக்கிள் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வந்து பாருங்க, குரங்குசாவடி சந்தைக்கு ஆப்போசிட்ல தான் வந்து லொக்கேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே முடிச்சு ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆனால் இமீடியட்டாக நீங்கள் வந்து டெலிவரி எடுத்துக்கலாம். பழைய வெஹிக்கிள் இருக்கா, அதை கொடுத்துட்டு நீங்கள் புதுசாக மாற்றணும்னா தாராளமாக நம்ம GT TVS வழங்கக்கூடிய எக்ஸ்சேஞ்ச் திருவிழாவில் அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பைக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கக்கூடிய ஸ்கூட்டி பெப். ஸ்கூட்டி பெப் அப்படிங்கிறது ஒரு first level category. அந்த கேட்டகரியில நிறைய மல்டி கலர்ஸ் அதெல்லாம் இருந்தது. அதுக்கு அடுத்ததான் ஒரு ஸ்டெப் மேல பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜஸ்ட் தான். ஜஸ்ட் இன்னைக்கு வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா வந்து இருக்கக்கூடிய ஒரு vehicle. So both gen and லேடிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிள் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ எப்பவுமே வந்து ஒரு படி மேலே அடுத்த லெவல் என்னென்ன வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜஸ்ட்ல இப்போ உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம பழசு கொடுத்துட்டு புதுசு நீங்க வந்து எடுத்துட்டு போகலாம். மல்டி கலர்ஸஸ் அவைலபிளா இருக்கு. அதை பத்தி நம்ம வந்து டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதை பத்தி சொல்லுங்க.
மேடம், இது வந்து ஸ்கூட்டி ஜஸ்ட் மேடம். உங்களுக்கு ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக லேடிஸ் ஓட்டுறதுக்காக இது வந்து ரெஃபர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு வெயிட் ஹேண்டில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கன்வீனியன்ட்டாகவும் இருக்கும்.
ஸோ இந்த ஜஸ்ட்ல என்னென்ன ஸ்பெஷல்ஸ் இருக்கு, என்னென்ன கலர்ஸ் இருக்கு, இப்போ நம்ம எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ என்னென்ன இருக்கு?
மேடம், இதில் கலர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கலர் இருக்கும் மேடம். உங்களுக்கு ரெட்டு, பிளாக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளூ, பர்பிள். அதே மாதிரி ஷைனிங்கில் உங்களுக்கு ஒரே கலர் டீ ப்ளூ இருக்கும் மேடம்.
ஓகே, ஸோ என்ன பெனிஃபிட் இருக்கு மேட்டுக்கும் அந்த ஷைனிங்க்கும் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு?
மேடம், உங்களுக்கு பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மேட் சீரிஸ் போயிட்டீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு கலர் அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு ஷேட் ஆகாது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ராச்சஸ் ஆனாலும் உங்களுக்கு இதில் அவ்வளோவா தெரியாது உங்களுக்கு.
தெரிவிச்சுக்காது. ஓகே ஓகே, இப்போ எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ என்ன இருக்கு?
மேடம், இதுக்கு உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் போனஸ் 5000 வரைக்கும் இருக்குங்க மேடம்.
5000 வரைக்கும் இருக்கா?
ஆமாம் மேடம்.
ஓகே ஓகே
அதே மாதிரி ஃபினான்ஸ் ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி சைட்லேருந்து டிவிஎஸ் ஸ்ட்ரீட்லேருந்து என்ன ரெஃபர் பண்ணுறாங்கன்னா 2000 ருபீஸ் நீங்கள் பே பண்ணீங்கனாலே போதும், நம்ம இந்த வெஹிக்கிள் எடுத்துக்கலாம்.
ஓகே, 2000 ரூபாய் நம்ம வந்து பே பண்ணா போதும், கண்டிப்பா அந்த வெஹிக்கிள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட பெட்ரோல் கெப்பாசிட்டி?
உங்களுக்கு 5 லிட்டர்ஸ் வரும்
ஓகே, ஃபர்ஸ்ட் இருந்த ஜஸ்ட்டுக்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ்?
மேடம். ஃபர்ஸ்ட் இருந்ததை விட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஃபியூல் எஃபிஷியன்சி அதிகமாக கொடுத்துருக்காங்க.
ஓ,
அதே மாதிரி ஃபுல்லாக சென்சார் டைப்னால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் இருக்குன்னா நம்ம ஈஸியாக ரெக்டிஃபை பண்ணிக்க முடியும். நம்ம
ரெட்டிஃபை வந்து பண்ணிக்க முடியும். சூப்பர். ஸோ இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இந்த GT TVSல உங்களுக்காக வந்து இருக்கும். எக்கச்சக்கமான வெஹிக்கிள் 999 கட்டினா நீங்கள் வந்துட்டு மொபைல் வந்து எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டுக்கு ஒரு 2000 ருபீஸ் நீங்கள் வந்து பே பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ குறைந்த முன்பணம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ்க்கு எடுத்துட்டீங்க அப்படின்னா 4999, அதே மாதிரி 7999, 999, உங்களுக்கு 9999 இந்த மாதிரி கட்டி நிறையவே வந்து எடுத்துகிட்டு போக முடியும். கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க. குரங்குசாவடி சந்தைக்கு ஜஸ்ட் அப்படியே ஆப்போசிட் சைட்ல லொகேட் பண்ணிருக்கோம். வெல் வியூவர்ஸ், தொடர்ந்து நம்மளுடைய GT TVS exchange Mela வழங்கக்கூடிய இந்த திருவிழாவை பத்தி நிறைய விஷயங்கள் நீங்க வந்து கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும். பட் இருந்தாலும் இதை ஸ்டார்ட் பண்ணி இதை அரேஞ்ச் பண்ணி ஸோ இது வந்து மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக் எண்ட்ல பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இதுக்காக வந்துட்டு நிறைய ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஒர்க் அவுட் பண்ணதுக்கு அப்புறமா தான் இந்த மாதிரி ஒரு 2 months வந்து இதை நடத்தணும் அப்படிங்கிறது முடிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மிக சிறப்பா ஒரு கிஃப்டா இருக்கட்டும், பிளஸ் வந்துட்டு அவங்க கொடுக்கக்கூடிய எக்ஸ்சேஞ்ச் விலையா இருக்கட்டும், அதே மாதிரி முன்பணம் ரொம்ப குறைந்த விலையில கட்டி நீங்க வந்து வண்டி எடுத்துக்கக்கூடிய அந்த வாய்ப்பு எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா GT TVS இணைந்து தான் வந்து நடத்துறாங்க. ஸோ கண்டிப்பா அதுக்கு நம்ம வந்துட்டு மிகப்பெரிய ஒரு thank பண்ணணும். உங்களுடைய சப்போர்ட் இல்லாம தொடர்ந்து இது வந்து நடக்காது. மேலும் மேலும் உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. அண்ட் நம்மளுடைய சார் இங்க வந்து இருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு மேடம்.
ஓகே, இப்போ நீங்க சொல்லுங்க சார், நம்மளுடைய GT TVS வந்து இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஒரு எக்ஸ்சேஞ்ச் மேளா திருவிழாவே வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இதுல வந்து என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு, எதுக்காக இதை நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கறத எங்களுடைய மக்களுக்காக.
ஓகே, இது வந்து உங்களுக்கு மக்கள் தேவைக்காக தான் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். குரங்குசாவடியில் சந்தைக்கு ஆப்போசிட்டு நாங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் மேலே அந்த லோன் மேலே போட்டிருக்கோம். இதில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு பழைய வண்டி எந்த மாடல், எந்த கண்டிஷன், எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எக்ஸ்சேஞ்சில் நாங்கள் 12,000 ரூபாய்க்கு எடுத்துக்குவோம். அது வந்து 2008க்கு மேலே இருக்கணும்.
ஓகே, அந்த வண்டி.
12,000 ரூபாய்க்கு எடுத்துக்குவோம். ஆமாம், 8க்கு மேலே இருக்கணும், எடுத்துக்குவோம்.
ஓகே
அப்புறம் உங்களுக்கு வந்து லோடவுன் ஸ்கீம்லாம் இருக்குது. XL 100ன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 1999, 1999 ரூபா கட்டினீங்கன்னா போதும், உங்களுக்கு வண்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு அப்புறமா இது ஸ்கூட்டர் ரேட் பார்த்தீங்கன்னா 2999 ரூபா கட்டினீங்கன்னா போதும், நீங்கள் எடுத்துக்கலாம் ஸ்கூட்டர். மோட்டார் சைக்கிள் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கட்டினீங்கன்னா எடுத்துக்கலாம். ரைடர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 7999 எடுத்துக்கலாம், கட்டினீங்கன்னா போதும், உங்களுக்கு எடுத்துக்கலாம். இதில் ஃபியூச்சர்ஸ் ஆஃபர்ஸ் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. நீங்கள் வந்தீங்கன்னாக்கா, நீங்கள் வந்து குரங்குசாவடி சந்தைக்கு முன்னாடி மேலாவை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா வரும், உங்களுக்கு எடுத்துக்கலாம். வண்டி ஸ்பாட்லேயே டெலிவரி. உங்களுக்கு ஃபைனான்ஸ் வசதி எல்லாமே இருக்குது.
ஓகே, ஸோ இதை தவிர finance.
Finance எல்லாமே இருக்குது. கேஷாக இருந்தாலும் சரி, ஃபினான்ஸாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எல்லாமே இருக்குது. உங்களுக்கு எல்லா ஆஃபர்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்துட்டு நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம்.
Okay, thank you so much sir. So ரொம்ப அழகாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. டோட்டலாக இது வந்து நமக்கான ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. மிக முக்கியமாக வந்துட்டு நம்மளுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய அந்த பழசை கொண்டு வந்து இங்கே கொடுத்துட்டு புதுசாக நம்ம வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ நம்ம யாருக்காவது புது வெஹிக்கிள் வந்து வாங்கணும், ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து வாங்கணும், வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு வந்து வாங்கணும், இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இருக்கு. ஸோ உங்களுடைய ஆப்ஷனை, உங்களுடைய அந்த வண்டி வாங்கக்கூடிய எண்ணத்தை நம்மளுடைய GT TVSோட கலந்து நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. இந்த எக்ஸ்சேஞ்ச் மேளா திருவிழால நீங்கள் வந்து கலந்து இந்த எக்ஸ்சேஞ்ச் திருவிழா நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அண்ட் மிக முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சேலம் குரங்குசாவடி சந்தைக்கு ஆப்போசிட்ல வந்து லொக்கேட் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸ்சேஞ்ச் திருவிழால உங்களுடைய பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதிய வாகனம் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். 999லாம் கட்டி நீங்கள் முன்பணம் கட்டி வந்து XL 100 வந்து எடுத்துட்டு போக முடியும். இது மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, இங்க வந்து நிறைய வெஹிக்கிள்ஸ் இருக்கு. யங்ஸ்டர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வெஹிக்கிள்ஸ் இருக்கு, லேடிஸ் அண்ட் ஜென்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வெஹிக்கிள் வந்து இருக்கு. ஸோ நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்காக நீங்கள் வந்து ப்ராடக்ட் வந்து எடுத்து போனால் அதுக்கேற்ற மாதிரி வெஹிக்கிள்ஸ் வந்து இருக்கு. ஒரு ரேஸ் டைப் மாதிரி உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி வெஹிக்கிள்ஸ் இருக்குது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான டைப்ல இருக்கிறதுனால நீங்கள் இந்த நல்ல ஆப்ஷனை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட 1 month or 2 months லெவலில் இந்த எக்ஸ்சேஞ்ச் மேலா உங்களுக்கு வந்து நடக்குது. கண்டிப்பாக இந்த அரிய வாய்ப்பை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. நம்மளுடைய இந்த மேலா பார்த்தீங்க அப்படின்னா ஜங்ஷன்ல மட்டும் கிடையாது, குரங்குசாவடியில மட்டும் கிடையாது, அம்மாப்பேட்டையில நடக்குது, நெத்திப்பேட்லையும் வந்து நடக்குது. இந்த 3 இடங்கள்லையும் இருக்கிறதுனால அந்தந்த பிளேஸ்ல இருக்கக்கூடியவங்க போய் பாருங்க, விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச வண்டியை எடுத்துட்டு நம்ம ஜாலியா ரைட் வந்து பண்ணலாம். மீண்டும் இதே மாதிரி நெக்ஸ்ட் அழகான நிகழ்ச்சியை நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.